பிறந்தா மட்டும்தான் இந்த வாய்ப்பு. வேற எங்கேயும் பெருமானை பற்றி சிந்திக்கிறதுக்கும் இல்லை, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம், அவ்வளவுதான். வந்தமா ஒரு கையெடுத்து கும்பிட்டு போகலாம். ஆனா அறுபத்தி மூவரை கொடுத்து அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் என்கின்ற ஒரு திருச்சரீரத்தை நமக்கு கொடுத்து பெருமான் நமக்கு ஆட்கொண்டு வைத்திருக்கிறார். அப்ப நாம எவ்வளவு உயர்வான புண்ணியங்கள்லாம், தேவர்கள்லாம் நம்மளை கண்டு ரொம்ப ஆசைப்படுறாங்க. நாமெல்லாம் போய் மண் மேல பிறக்கலையே, தேவர்கள் என்னை விட்டா போதும் நான் போயிடுவேன் கீழே. தேவர்கள் வருத்தமுற்று நிற்கிறாங்க. ஆனா நாம இங்க வந்து என்ன பண்றோம்? பெருமானை அறியாத தெரியும். அதுதான் பெரும் வேதனைக்குரிய செய்தி. பெருமான் அறியலைன்னா இந்த பிறவியும் வீணுங்க. இந்த பூளை பூ போலதான், அது பூத்து ஏதாவது பயன் உண்டா? அது போலத்தான் என்னோட வாழ்க்கைன்னு யாரு சொல்றாருங்க? நந்தனார சொல்றாரு தெய்வ சேக்கிழார் பெருமான். அப்ப நம்மளையெல்லாம் என்ன சொல்லணும்? ஈசலுக்கு கூட ஒப்பிட முடியாது.